Welcome to face mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி வந்து விஜய் பேசுனது, திமுக அட்டாக் பண்ணி முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்தீங்கன்னா அங்கிள்னு சொன்னது, பாஜகவையும் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி பேசியிருந்தார். திமுக பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ரியாக்ஷன் கொடுக்காட்டியும் நாங்கள் தேர்தலில் பார்த்தீங்கன்னா சந்திக்கும் போது எங்களோட பலம் தெரியுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அதிமுக குறித்து அதிமுக நபர்கிட்ட கேட்கும்போது எடப்பாடியிலேருந்து கீழ்மட்டத்தில் இருக்கவங்க எல்லாருமே சொல்கிற விஷயம், எம்ஜிஆருக்கு ஆரம்பித்த கட்சி, எம்ஜிஆர் மாதிரி யாருமே இருக்க முடியான்ற மாதிரி குறிப்பிட்டு காமிச்சாங்க. பாஜக சேர்ந்த அண்ணாமலை ஒரு கருத்து சொல்லியிருந்தார். பாஜக விமர்சித்து பேசியிருந்தார் விஜய். அவர் நடத்துகிற ஸ்கூல் பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து ஒரு ஸ்கூல் நடத்துகிறாரு. அங்கே இருமொழி கொள்கை இல்லாமல் அங்கெல்லாம் மும்மொழி கொள்கை நடத்துகிறாரு. அவங்க தொண்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இருமொழி கொள்கையை படிக்கணும். அவர் நடத்துகிற ஸ்கூலில் மும்மொழி கொள்கை பார்த்தீங்கன்னா எப்படி அமல்படுத்துறாரு? அங்கேயும் பார்த்தீங்கன்னா இருமொழி கொள்கை தானே அவர் பின்பற்றுன்ற மாதிரி கேட்டிருந்தார். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஜய் பேசினது எல்லாமே டைலாக்ன்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அதிமுக யார் கையில் இருக்குன்ற மாதிரி வந்து ஒரு கேள்வியும் விஜய் கேட்டிருந்தார். எடப்பாடி பழனிசாமி கையில் இல்லை, பாஜகவோட பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சிருக்கான தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஓபிஎஸோட பார்த்தீங்கன்னா விஜய் கூட்டணி வச்சா அதிமுக ஓட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா அறுவடை செய்யலான்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கதான் சொல்கிறாங்க. அதே மாதிரி அதிமுக பாலா போச்சு, அதிமுக தொண்டர்களே பார்த்தீங்கன்னா இனி அந்த கட்சியை ஓட்டு போடுவாங்களா இல்லையான்னு தெரியல, நம்மளுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மெசேஜும் தட்டினால எடப்பாடி பழனிசாமி டென்ஷனில் இருக்கதா சொல்கிறாங்க. இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல். ஒருவேளை பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து மூன்றாவது இடத்தை தள்ளப்பட்டுச்சுன்னா இரண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி வந்துருமோன்ற பயம், எதிர்கட்சியாக வந்துருவாங்கன்ற பயம், ஆளுங்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, எதிர்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்கதா சொல்கிறாங்க. ஒருவேளை ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கூட்டணி வைக்கிற பட்சத்தில். அதே மாதிரி பாஜகவும் பார்த்தீங்கன்னா முன்னாள் மாநில தலைவர் இருந்தால் அண்ணாமலையை வந்து அவர் மேல் நடவடிக்கை எடுக்க சொல்லி இங்கே இருக்க பாஜகவினர் பார்த்தீங்கன்னா ஒரு புகார் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்காதுங்க, இது வேஸ்ட்டுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து சொன்னனால இது வந்து டெல்லி மேலிடத்துக்கு சொல்லி அவர் மேல் நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒரு அழுத்தம் கொடுக்குறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங்.